நாங்க ரெட்ட சகோதரிகள் தான். சூடு அடிமா. போடா டேய் போடா விஜே குரங்கு. மலை குரங்குக்கு பிறந்தவனே. உங்க ஆத்தா உனக்கு பேர் வைக்கல அரகுறை. ஆமா யாஷ், உன்னை கேட்டாங்கடா. உன் ஆத்தாளுக்கு சொல்றா டேய். உனக்கு பிறந்த அக்கா தங்கச்சி எவளா இருந்தா உன் கூட பிறந்தவ இருந்தா சொல்றா, அவளுக்கு போய் சொல்றா. உன்னை எவனும் கேட்கல, புத்திலாம் கேட்கல. சரியா? மூடிக்கிட்டு போய் உங்க வேலையை பாருங்க. ஹாய். வந்துட்டான்டா. இங்க இது பண்ணா இங்க வந்துருவான். புறம்போக்கு. போய் உங்க ஆத்தால கேளுடா டேய். உன்னை பெத்து வச்சிருக்கால அவ தான் அந்த மாதிரி போயிருப்பா. அதனால தான் உன்னை பெத்திருக்கா அவ. நல்ல விதமா கமெண்ட் போட்டிருந்தா உங்க ஆத்தா உன்னை நல்ல விதமா பெத்திருப்பா. நீ போடுற கமெண்ட்லேயே தெரியல உங்க ஆத்தா உன்னை எப்படி பெத்திருக்கான்ட்டு. அதனால தான் நீ அந்த வார்த்தை சொல்ற. போடா டேய் போடா. விளக்கெண்ண. ஆமா தமிழ். நல்லா இருக்கேன் காளிமுத்து பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome.
అయిపోయింది దాని ఇదే అడ్రస్
ம்.
ఎందుకంటే 12 గంటల పైన మనకి అందరూ మళ్ళీ కొంచెం పరిగెత్తారు.
ம். ஜோஷ்வா எப்படி இருக்கீங்க? எம்ஆர் பச்சைக்கிளி welcome. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ண சொல்ற காளிமுத்து? டாடிமா.
హ్మ్.
ఒకటి తక్కువ. చూడు.
అది దాటేస్తుంటే కొంచెం
ஆமா டைம் பிரதர். இவனுங்க கிட்டலாம் என்ன சொல்றது brother? Radha Bhavani sister try பண்றேன் சிஸ்டர், ட்ரை பண்றேன். என்ன சொல்றது? காளிமுத்து பிரதர் நீங்க சொன்னாலும் அவனுங்க கேட்க மாட்டானுங்க. ஆமா Tamil S. Hi Joshua. Joshua எந்த ஊர் நீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு டே எப்படி போச்சு? வீக்கெண்டை பத்தி நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு இப்பதான் மண்டே பிறந்த மாதிரி இருக்கு. ஆல்மோஸ்ட் ஃப்ரைடே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இது ஆடி மாசம் ஸ்பெஷல் வேற இந்த வாட்டி. ஸோ I மீன் இந்த மந்த்து சொல்றேன். எல்லா கோவிலும் பயங்கரமா இருக்கும். நீங்க சொல்லுங்க என்னைக்காச்சும் நீங்க லைவ்ல இருக்க எல்லாரையும் பொதுவா கேட்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து ஏழையின் சிரிப்பு வாங்க பிரதர் வாங்க. இல்ல யாருக்கெல்லாம் வந்து ஐயோ ஆடி மாசம் வந்தாலே தூங்க முடியலப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கீங்களா? இல்ல ஆடி மாசம் வந்தாலே ஒரே ஹாப்பிங்க எனக்கு. வெள்ளிக்கிழமைனா பாட்டு, ஞாயிற்றுக்கிழமைனா கூழு அப்படி இப்படின்னு விசேஷமா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
Thank you GV. Thank you so much GV. Thank you so much. Hi Balakrishnan. Good மார்னிங்க. How are you? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா ஹாய். புவிகர் ஐயோ! உங்க பேரே எனக்கு புரியலங்க. பேட் கமெண்ட் போட்டவங்கள தாங்க கத்திக்கிட்டு இருந்தேன் நான். மத்தவங்கள நான் யாரையும் ஸ்பெஷலா யாரையும் எதுவும் நான் சொல்லல. ஹாய். கிரீன் பிரதர், அத தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா, காலையிலயும் பாட்டு போட்டுர்றாங்க. அதே மாரி சாயந்திரத்துலயும் போட்டுருவாங்க. ஓகே தான். ஆனா எப்ப பார்த்தாலும் அது யோசிச்சு பாருங்களேன். ஒரு 4 மணிக்கு, 5 மணிக்கெல்லாம் சில இடத்துல ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பக்தி பரவச நிலைய அடைஞ்சிடுறாங்கல்ல. அந்த டைம் யோசிச்சு பாருங்க. நமக்கு சில நேரம் நம்ம 1008 பிரச்சனை ஓடிட்டு இருக்கா? ம்.
ம்.
ஓ!
ஆமாங்க.
ஜிவி நீங்க நியூயார்க்குங்களா? Okay brother. Okay. Thank you so much brother. உங்க சப்போர்ட்டுக்கு, கிஃப்ட் பண்ணதுக்கு thank you so much. Thank you ஏழையின் சிரிப்பு brother. Thank you so much brother support பண்றதுக்கு. ஜிவி உங்க நேம் சொல்லுங்க. Hi Balaji, welcome. Okay Radha sister. Thank you so much sister. Comment பண்ணதுக்கு. வாங்க நைட் லைவ்ல பார்க்கலாம். Bye sister. Take care. Tata. Hi yes hello. ஆமா தமிழ் 10 வாட்டி ஆமா சொல்லிட்டேன். இன்னும் ஆமா கேட்குறீங்க. காலையில 4 மணிக்கு நெறைய நேரத்தில பார்த்தீங்கன்னா, நைட்ல தூக்கமே வராது நெறைய பேர். என்ன மட்டுமே சொல்றேன். ஏன் மத்தவங்கள சொல்லுவான்னு. சில நேரம் நைட்ல தூக்கமே வராது. அதுவும் இந்த மாரி பேட் கமெண்ட் கம்மநாட்டிங்க பண்றதே தூக்கம் வராது. சில நேரம் அதெல்லாம் யோசிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா, விடிய காலையில தான் தூக்கம் வரும். ஒரு 4 மணிக்கு, 5 மணிக்கு.